இன்று நாம் கேப்டன் vijayakanth அவர்கள் நடித்த புலன் விசாரணை திரைப்படம் குறித்து தான் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு நம்ம கேப்டன் vijayakanth அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் ஆர் கே செல்வமணி அவர்கள் இயக்க துவங்கிய அந்த ஒரு திரைப்படத்தின் பெயர்தான் புலன் விசாரணை. நம்ம கேப்டன் vijayakanth அவர்கள் இயக்குவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த திரைப்படம் என்றே கூறலாம். மேலும் இதில் vijayakanth மற்றும் ரூபினி இருவரும் நடித்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் மிக முக்கியமான ஒரு கேரக்டராக இந்த திரைப்படத்தில் vijayakanth அவர்களுக்கு மிக இணையாக ஒரு ரோல் செய்தவர் தான் நம்ம சரத்குமார் அவர்கள். சரத்குமார் நடித்த வெகு சில திரைப்படங்களில் வில்லனாக நடித்திருக்கின்றார். அதில் மிக முக்கியமான திரைப்படமாக சரத்குமாருக்கு பார்க்கப்படுவது இந்த புலன் விசாரணை திரைப்படம் என்றே கூறலாம். சரத்குமார் மட்டுமல்ல, இந்த புலன் விசாரணை திரைப்படத்தில் மற்றொரு நடிகர் நடித்திருக்கின்றார். ஆம், ஆனந்தராஜ் அவர்களும் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தத்தில் vijayakanth அவர்கள் இந்த திரைப்படத்தில் சரத்குமார் மற்றும் ஆனந்தராஜ் இவர்களெல்லாம் இருப்பதால் எந்த மாதிரியான திரைக்கதை அமைந்திருக்கும் என்பது உங்கள் கற்பனைக்கு விட்டுவிடுகின்றேன். நிச்சயமாக அந்த திரைப்படத்தை அனைவரும் பாருங்கள். தொண்ணூறு காலகட்டங்களில் ஒரு திரைப்படம் கிட்னி திருட்டை பற்றி பேசியிருக்கிறதென்றால் எனக்கு தெரிந்து அதன் பிறகுதான் பிற திரைப்படங்களெல்லாம் வந்திருக்கலாம். ஆனால் நிச்சயமாக புலன் விசாரணை என்ற இந்த திரைப்படம்தான் முதலில் இந்த தமிழ் உலகில் கிட்னி திருட்டை பற்றி அதிகமாக பேசிய திரைப்படம் என்றே கூறலாம். சிசிடிவியை பற்றி அதிகமாக தெரியாத காலகட்டங்கள் அந்த காலகட்டங்கள். இந்த திரைப்படத்தில் சிசிடிவியை மையப்படுத்தி மாபெரும் ஒரு கதையை அமைத்திருக்கின்றார் நம்ம ச ஆர் கே செல்வமணி என்றால் அது மிகையாகாது. நிச்சயமாக அந்த திரைப்படங்களில் அந்த காலகட்டங்களில் இப்படி ஒரு காட்சி அமைவு பல திரைப்படங்களில் வந்திருக்கலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்த முதல் திரைப்படமாகவே இது பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் அதில் அதிகப்படியான டெக்னாலஜி வைஸான அதிக சம்பந்தமான திரைப்படங்களில் கதை நகர்வுகள் இருக்கும் என்பதுதான் இந்த கதையின் மையக்கருவாக இருக்கின்றது. மேலும் இந்த திரைப்படத்தின் இசை மற்றும் பின்னணி இசையை இசைத்திருப்பவர் நம்ம இளையராஜா அவர்கள்தான். மேலும் இந்த திரைப்படத்தில் பல நடிகர்கள் நடித்திருக்கின்றார்கள். அற்புதமான திரைப்படம் என்பதால் பல நடிகர்கள் மற்றும் இசையில் நம்ம இளையராஜா அவர்கள் வடித்திருக்கும் இசை மிகவும் சிறப்பானது இசையாக இருக்கும். மேலும் கேப்டன் அவர்களுடைய ஆக்ஷன் சீக்வன்ஸுகள் மிக அழகாக இருக்கும். மொத்தத்தில் இந்த திரைப்படம் மிகவும் சூப்பரான ஒரு திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்திருக்கின்றது. இந்த திரைப்படத்தின் இயக்கம் ஆர் கே செல்வமணி, மேலும் தயாரிப்பு ஆர் சுந்தர்ராஜன், எஸ் ரவீந்திரன், கதை ஆர் கே செல்வமணி, லியாக்கத் அலிகான், வசனம், இசை இளையராஜா, நடிப்பு vijayakanth, Rubini, மானா நம்பியார், ராதாரவி, ஆனந்தராஜ், சரத்குமார், செந்தில், ஒளிப்பதிவு ரவி யாதவ், படத்தொகுப்பு ஜி ஜெயச்சந்திரன், கலையகம் I V Cine production, விநியோகம் I V Cine production, வெளியீடு பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
ஓட்டம் நூற்றி ஐம்பது நிமிடங்கள். நாடு இந்தியா, மொழி தமிழ் இவற்றில் வெளியாகி இருப்பது இந்த திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தின் இறுதி காட்சியில் துப்பாக்கி முனையிலிருந்து வெளியே வரும் குண்டு ஸ்லோ மோஷனில் சிறுமியின் இதயத்தை துளைத்து செல்லும் காட்சி அனைவராலும் பேசப்பட்டது. இன்று இருக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு இப்போது அந்த காட்சி சாதாரணமாக தெரியலாம். ஆனால் அன்று அட்டகாசமான அந்த காட்சியை எடுத்திருப்பவர் ஆர் கே செல்வமணி என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. புலன் விசாரணை படத்திற்கு முன்பு பெரும்பாலும் படங்களின் நாய்களை வீட்டு வேலை செய்யும், இல்லை என்றால் பழிவாங்கும் இப்படியாக நாய்களை காண்பித்து வந்தனர். எனக்கு தெரிந்து புலன் விசாரணை படத்தில் நான் ஒரு காவல் அதிகாரி வளர்க்கும் நாய் எந்த அளவு புத்திசாலியாக இருக்கும் என்று காண்பித்திருப்பார்கள். மிகவும் அற்புதமான திரைக்கதை இதில் அமைந்திருப்பதால் நிச்சயமாக இந்த திரைப்படத்தை வாழ்நாளில் ஒருவர் ஒரு முறையாவது பார்ப்பது சாலச் சிறந்தது என்பதை கூறிக்கொண்டு இதுபோன்று மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.